தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அகில உலகத்தையும் படைத்து அதில் அனைத்து விதமான ஜீவராசிகளையும் படைத்து அதை பரிபாலித்து வரக்கூடிய ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீது நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக இந்த நமது நதிமுல்லா மக்கான் சுன்னத் ஜமாத் மஸ்ஜித் நடத்தும் மாதாந்திர பெண்கள் நிகழ்ச்சி நான்காவது மாதமாக இந்த இந்த நான்காவது மாதத்தில் ஒரு ஒரு மிகச்சிறந்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த முஹர்ரமுடைய மாதம், இந்த கர்பலா சிந்தனை, இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்த வேண்டும். அதற்கு இன்ஷா அல்லாஹ் நம்முடைய ஹசரத் அவர்களை கூப்பிட்டு சிறப்பான முறையில் ஒரு கர்பலா சிந்தனை ஏற்படுத்த வேண்டும் மக்களுக்குங்கிற ஒரு நல்ல நோக்கத்தோடு இதுக்காக மஷூரா செஞ்சு இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த நிகழ்விற்கு தலைமை தாங்க நமது ம மஸ்ஜித்துடைய முத்தவல்லி அகமது பாஷா சாஹிப் அவர்களே, நம்முடைய மஸ்ஜித் நிர்வாகத்தின் கண்ணியமிகு நிர்வாகிகளே மற்றும் சிறப்பு அழைப்பாளர்களே, நேரமின்மை காரணத்தினால் இங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு, அதனால் ஒவ்வொருத்தர் பேர் சொல்ல நேரம் இல்லை. இன்ஷா அல்லாஹ் சிறப்பு அழைப்பாளர்களே மற்றும் அக்கம் பக்கத்தில் இருக்கிற மஸ்ஜித் நிர்வாகிகளே, முத்தவலிகளே மற்றும் முக்கியமான பெண்களே, சிறுவர்களே, நம்முடைய மொஹல்லா வாசிகளே, ஜமாத்தார்களே, இளைஞர்களே மற்றும் உலமா பெருமக்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என நமது நதிமுல்லா மக்கான் சுன்னத் ஜமாத் ட்ரஸ்டின் சார்பாக அன்போடு மகிழ்வோடும் வரவேற்கிறோம். இந்த விழாவிற்கு சிறப்புரை நம்முடைய ஹஸ்ரத் அவர்கள் சொல்முரசு ஹாஜி அபுதாயிர் ப முகமது அபுதாயிர் பாகி ஹசரத் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவரும் அவரையும் மிகவும் கண்ணியமாக நமது சுன்னத் ஜமாத்தின் சார்பாக அன்போடு வரவேற்று மகிழ்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.